வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஓகே சார், கடலூரில் வரேன் சார். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நண்பரோட கடைக்கு வந்திருக்கேன். SS star, Netaji road, ஆதம்பாக்கத்தில் இருக்குது. ஆதம்பாக்கம் தானே சார் இது? நம்ம அந்த பிரியாணி கடைக்கு வந்திருக்கேன்.
பில்டிங் வேளச்சேரி, இது இந்த பில்டிங் வந்து ஆதம்பாக்கம்.
ஓ, இது ஆதம்பாக்கம், அது
அது வேளச்சேரி.
பார்த்தீங்களா? இது வந்து வேளச்சேரி. ஆமாம், போட்டிருக்கு நேதாஜி ரோடு வேளச்சேரி.
பில்டிங் ஆதம்பாக்கம்.
இது ஆதம்பாக்கம். இந்தியா பாகிஸ்தான் எல்லாம் மாதிரி இருக்குது. ஒரு கோபி ரைஸ், ஒரு கோபி மஞ்சூரியன்.
ஒரு கோபி ரைஸ், கோபி மஞ்சூரியன்.
ரெண்டு மட்டும் போட்டுருங்க. மருமக கேட்டாங்க. கோபி ரைஸ் எவ்வளோ சார்?
99 rupees sir.
Manchurian?
எல்லாம் 99 ருபீஸ். பன்னீர் ரைஸ் மட்டும் 120. மற்றது எல்லாமே 99 தான்.
ஓகே, பரவாயில்லையே. சரி, கோபி ரைஸ் மருமக வந்து கோபி ரைஸ் கேட்டாங்க. அப்புறம் கோபி மஞ்சூரியன் கேட்டாங்க. போட்டு போட்டுருந்தியா?
ஆ, ஓகேங்க.
Right, okay. இன்றைக்கி நான் வெளியே டெலிவரி போயிட்டு வந்தாலும் வீட்டில் ஒன்றும் செய்யலை, நானும் செய்யக்கூடாதுன்ட்டேன். சரி, நான் நண்பர் கடை தான் இங்கே வந்தேன். கோபி ரைஸு கோபி மஞ்சூரியன் சொல்லியிருக்கேன், செஞ்சு வைக்கிறேன். நாங்கள் ஒரு சாப்பாடு வாங்கிப்பேன், தம்பிக்கு ஒரு தக்காளி சாதம் வாங்கிப்பேன், எடுத்துன்னு போய் கொடுத்துருவேன். எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஃப்ரெஷ்ஷாக.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க வாங்க. சார், என்ன சார் வெள்ளையாக இருக்குது?
இதுக்கு நாங்கள் நாங்கள் கலர் மாவெல்லாம் போடுறதில்ல சார், கலர் பவுடர்லாம் போடுறதில்ல.
நல்லா சிவப்பாக இருக்குமே.
நிறைய இடத்துல கலர் பவுடர் போடுவாங்க, அது உடம்புக்கு கெடுதல்.
ஆனால் பார்க்குறது தான் நல்லா இருக்கு.
அதனால் நாங்கள் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறதுக்காக.
அப்புறம் சிக்கன் வச்சுருக்கீங்களா? எங்கே இருக்குது சிக்கன்?
சிக்கன் வந்து இங்கே இருக்குது. இது வந்து ஃப்ரைட் ரைஸோட சிக்கன். இதுவும் அப்படி தான் ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், ஒயிட்டாக தான் இருக்கும் எல்லாமே. மாவு கலர்லாம் போட மாட்டோம்.
ஓ.
ஆமாம்.
சரி.
எல்லா இடத்துலையுமே நீங்கள் ரெட் கலர்லேயே பார்த்து பழக்கப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் கிட்ட அந்த மாதிரி இருக்காது சார்.
ஓகே, ஓ, அப்படியா?
இதுதான் ஃப்ரைட் ரைஸ் போடுறோம்.
சரி, ஓகே. நம்ம மக்கள் இங்கே வந்துடுவாங்க அப்போனா, நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க பார்த்தா. இப்போ நம்மளுக்கு போடுறாங்க. இங்கே பாருங்கள், பிரியாணியும் பாருங்கள். பிரியாணி எவ்வளோ சார் சொன்னீங்க?
பிரியாணி 99 சார்.
எல்லாம் 99 ரூபா தான்.
எல்லாருமே 99 ரூபா.
ஓ, நீ பிரியாணி வாங்கலை நம்ம சிக்கன் மருமகளுக்கோசரம் ரைஸ். கோபி மஞ்சூரியன் கேட்டிருந்தாங்க. இப்போ கோபி மஞ்சூரியன் செஞ்சுட்டு இருக்காரு. ஓ, கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் கடை. மருமகளுக்கு ஒரு ரைஸு, ஒரு மஞ்சூரியன் ரெடி. சார், வரேன் சார்.